புத்த பெருமானின் பிறப்பு, பரிநிர்மாணம் மற்றும் இறப்பு ஆகிய மூன்று பரிணாமங்களையும் ஒரே தினத்தில் நினைவு கூறும் சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்தின் இரண்டாம் நாளான இன்றும் பெரும் திரளான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர்.
රස කවි කිය කියා දා හිමි වැඳ ගන්න ආවෙමි නෙල්ලිගල සිට මම මෙහි ඔන්න. රත්තරන් පුතේ සිරසට පින් දෙන්න ආසයි මටත් මේ ධාතුන් වැඳ ගන්න.
චක්කවරංකිත රත්ත සුපාදෝ
புத்த பகவானின் புனித சின்னங்கள் உள்ளிட்ட ஏனைய புனித சின்னங்களை வழிபடுவதற்காக பெருந்திரளான பக்தர்கள் கொழும்பு 2 உள்ள MTV MBC தலைமை காரியாலய வளாகத்தில் இன்று காலை முதல் காத்திருந்தனர். விசேட பூஜைகளை தொடர்ந்து புனித சின்னங்களை வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் பக்தர்களுக்கு கிட்டியது.
චත්ත විභූසිත පාදෝ ඒසාහි තුයිහ පිතා නරසීහෝ.
சிரச ஜான் கீல்ஸ் சர்வதேச வெசாக் வலயத்திற்கு வருகை தரும் பக்தர்கள் புத்த பகவானின் புனித கேசம் உள்ளிட்ட சின்னங்களை வழிபட முடியும். திஸ்த மகாராம சந்தகிரி தூபியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்கள் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள முதல் சந்தர்ப்பம் இதுவாகும்.
පුන්න සරීරෝ ලෝකහිතාය ගතෝ නරවීරෝ ඒසාහි තුයිහ පිතා නරසි පුන්නෝ මත්ත ගජින්ද විලාසිත ගාමී ඒසාහි
புத்த பகவானின் பிரதம சீடர்களான சரியுத் மற்றும் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களையும் வழிபட முடியும்.
කන්තිය සම්භාව අග්ඝ කුලී
நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித சின்னங்களும் 18 தேரர்களின் புனித சின்னங்களும் வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
දේව මනුස්ස නමස්සිත පාදෝ ඒසාහි තුයිහ පිතා නරසීහෝ
மிஹிந்தலையிலிருந்து கொண்டுவரப்பட்ட மஹிந்த தேரரின் புனித சின்னங்களும் சிரச ஜான் கீல் சர்வதேச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
කංචන පට්ට විසුද්ධ ලාලාටෝ ඕසධි පණ්ඩර සුද්ද සුඋන්නෝ
சிரச ஜான் கீல் சர்வதேச வெசாக் வலயம் நாளை இரவுடன் நிறைவு பெற உள்ளது.
පතේ විය චන්දෝ තාරගානා පරිවේ.